இன்றைக்கி பூந்தமல்லியில் கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் கலந்துக்கிட்ட premalatha vijayakanth அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்தாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பு தான் இன்றைக்கி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க செய்தியாளர் சந்திப்பில் என்ன பேசுனாங்க அப்படின்னா, தமிழக முதல்வர் mk stalin அவர்களை பற்றி தனிப்பட்ட விஷயத்தை விமர்சனம் பண்ணி பேசினாங்க. இந்த விமர்சனம் திமுகவினரிடையே பயங்கரமான கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பல திமுக நிர்வாகிகள் கொந்தளிப்போட அவங்களுக்கு எதிர் பதில்களை தொடுத்துட்டு வராங்க. அப்படி என்ன பேசுனாங்க அவங்க அப்படின்னா, அதாவது முதலமைச்சர் தற்போது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு, கை கால் அவருக்கு சரியாக செயல்படலை, அவரை வந்து எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாம் நல்லா இருக்க மாதிரி அவரை அப்படியே மறைச்சி ஒரு முழு பூசணிக்காவை சோற்றுல மறைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் மறைச்சி அவர் நல்லா இருக்க மாதிரி அப்படி வெளியே காமிக்கிறாங்க அப்படின்னு பேசினாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து முதலமைச்சர் வந்து எப்போவுமே இப்போல்லாம் ஃபேண்ட்டு தான் போடுறாரு, வேஷ்டி கட்டுறதே கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து கையெல்லாம் ரொம்ப நடுக்கமாயிடுச்சு, வேட்டி கட்டினா அந்த கை நடுக்கம் வெளியே தெரிஞ்சிரும்ன்ட்டு தான் ஃபேண்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கார். எப்போவுமே ஃபேண்ட்டுக்குள்ளே அந்த பேக்கெட்டில் கை விட்டுக்கிட்டே இருக்கார். ஏன்னா கை நடுக்கம் வெளியே தெரியக்கூடாதுன்றதுனால தான் அவர் இப்போ ரொம்ப நாளாகவே ஃபேண்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, அதனால் தமிழக அரசு நிர்வாகமும் சரியில்லை, மூத்த அமைச்சர்கள்லாம் எவ்வளோ பேர் திமுகவில் இருக்காங்க, அவங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து தமிழக அரசை நல்லா திறம்பட நடத்தலாம் அப்படின்னு இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க பேசுனது தான் ஒரு பெரிய சர்ச்சையே உண்டாக்கியிருக்கு. அதுக்கு தான் திருச்சி எம்பி, அவர் வந்து நம்ம திமுக எம்பி திருச்சி சிவாவுடைய மகன் திருச்சி சூர்யா அவர் வந்து பதில் ட்விட் ஒன்று போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு முதலமைச்சர்னால் அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத premalatha சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு முதலமைச்சர்னால் எப்போவுமே வேட்டி சட்டையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து இவர் பதில் சொல்லியிருக்காரு, எப்போவுமே வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு இருந்தாரா ஜெகன்மோகன் ரெட்டி? அவர் ஜெகன்மோகன் ரெட்டி எப்போவுமே பேண்ட் ஷர்ட்டில் தானே இருப்பார், அப்போ அவரை வந்து முதல்வராக மக்கள் ஏற்றுக்கலையா? இப்போ திமுக தலைவர் அவர் முதலமைச்சர் வந்து வேட்டி போடாமல் ஃபேண்ட்டு போட்டிருக்கிறது தான் இப்போ அவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரெண்டாவது, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் திமுகவினரை சேர்ந்தவங்க யாருமே தேமுதிக தலைவர் விஜயகாந்தை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு அவர் அன்னைக்கு சொல்லியிருந்தார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி திமுகவில் எவ்வளோ பேர் சேர வந்தாங்க தேமுதிகவிலிருந்து. விஜயகாந்த் உடல்நலம் சரியில்லை, அவருடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு உடனே தேமுதிகவில் இருந்த நிர்வாகிகள் பல பேர் திமுகவில் சேர வரும்போது அவங்கள யாரையுமே சேர்க்காதீங்க திமுகவில், ஏன்னா அவங்க தேமுதிகவோட ஆள், அவங்க சுயநலத்துக்காக நம்ம கட்சிக்கு வராங்க திமுகவுக்கு, அதாவது இந்த நேரத்தை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் அந்த நிர்வாகிகள்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய மனசு இன்னும் வேதனைக்குள்ளாயிடும், அதனால் அவரை நம்ம திமுக கட்சியில் சேர்க்காதீங்கன்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் அந்த அரசாங்க மரியாதையை கொடுத்தாரு. இவ்வளோ நன்றிகளை வந்து தமிழக முதல்வர் செஞ்சுருக்காரு. ஆனால் அந்த நன்றியை மறந்துட்டு இன்றைக்கி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி திமுக எம்பி திருச்சி சிவாவுடைய மகன் திருச்சி சூர்யா இந்த ட்விட்டை போட்டிருக்காரு. அதே போல் குடியாத்த குமரன் இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே கொந்தளிப்பாக இன்றைக்கி ஊடகங்களில் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதாவது தமிழக முதல்வரை பற்றி விமர்சனம் வைங்க, உதயநிதியை பற்றி விமர்சனம் வைங்க, வேண்டான்னு சொல்லலை, அது நாகரிகமாக நீங்கள் பேசணும், இப்படி தனி மனுஷனுடைய விஷயத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் கடுமையான விமர்சனத்தை வச்சுருக்காங்க. அதனால் தேமுதிகவினரும் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றது தெரியலை. அவங்க சொன்ன அந்த பேச்சு, அவங்க கொடுத்த அந்த பேட்டி தான் இன்றைக்கி ரொம்ப சர்ச்சையாக இருக்குது.